காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் என்னும் அரேபிய வணிகரின் வணிக நிறுவனம் செயல்பட்டது. காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படின்ற வணிகருடைய வணிக நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருக்கு. ஏன் அவருக்கு மட்டும் அங்கே நிறுவனம் வைக்க வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மேலே சொல்கிறாங்க பாருங்க. பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்த நிறுவனம் செய்து கொடுத்தது. இப்போ தெரியுதுங்களா ஏன் இவங்களை வந்து ரொம்பவும் தாராளமாகவும் அறிவுபூர்வமாகவும் இவங்களுக்கு வரியெல்லாம் விலக்கு பண்ணி இங்கே ஒரு நிறுவனமே வைக்க அனுமதி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுதுங்களா? ஏன் அப்படின்னா குதிரைகளுக்காக. இப்போது ஒரு படை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெகு தூரம் நடந்து போய் அவங்களால போர் செய்ய முடியாது. ஏன்னா நடக்கிறதுலே ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க இல்லைங்களா? அதனால் இவங்களால ஓடி போவாங்க. அரசர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இழுத்துக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு போவாங்க வீரர்கள். ஆனால் இவங்க நடந்து போய் போர் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. இப்போ குதிரை கிடச்சிச்சு அப்படின்னா இவங்க குதிரை மேலே சவாரி செஞ்சு இன்னொரு இடத்துக்கு போய் குதிரை மேலே இருந்துட்டே சண்டை போடலாம் இல்லைங்களா? அதற் காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிய அரசர்கள் வந்து அவங்கள வந்து இங்கே வணிகம் செய்ய அனுமதிச்சிருக்காங்க. ரொம்ப தாராளமாகவும் அறிவுபூர்வமாகவும் அனுமதிச்சிருக்காங்க. அறிவுபூர்வமான என்ன அர்த்தம்? குதிரைகள் மூலமாக நம்ம ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணி போகலாம், பயணம் பண்ணி அங்கே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சண்டை போடலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக அந்த காயல் துறைமுகத்தில் மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படிங்கிறவருக்கு ஒரு நிறுவனத்தையே அங்கே அந்த இடத்துல அந்த துறைமுகத்தில் காயல் துறைமுகத்தில் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்? பாண்டிய அரசர்களுக்கு குதிரைகள் வந்து எளிதாக கிடைக்கும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த எளிதாக கிடைப்பதற்கான வசதிகளை இந்த நிறுவனம் செஞ்சு கொடுத்துருக்கு. இந்த நிறுவனத்திட்ட சொல்லிட்டா போதும், குதிரைகள் அங்கிருந்து இங்கே இறக்குமதி செஞ்சுருவாங்க அந்த மாதிரி. அதனால தான் பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை காட்டிலையும் பாண்டியர்களுடைய குதிரைப்படை வந்து ரொம்ப வலிமையாக இருந்திருக்குது.